ராஜஸ்தான் மத்திய கிடங்கு நிறுவனத்தின் மேலாளராக பணியாற்றியவர் தேவேந்திர சாண்டல். இவருடைய மனைவி டீனா. இதய நோயாளியான மனைவியை பார்த்துக் கொள்வதற்காக ஓய்வு காலத்திற்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே சாண்டல் ஓய்வு பெற முடிவு செய்துள்ளார். தொடர்ந்து ஓய்வு பெற்ற நாளில் வழி அனுப்பு விழா நடந்துள்ளது. இதில் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் கலந்து கொண்டுள்ளனர். அப்போது சேர்ந்து புகைப்படம் எடுத்துள்ளனர். அப்போது டீனா மயக்கம் வருவதாக கூறியுள்ளார். உடனே சாண்டல் அவரை அமர வைத்துவிட்டு தண்ணீர் கொண்டு வரப்படி கேட்டுள்ளார். இதனையடுத்து டீனாவை புகைப்படத்திற்கு சிரிக்கும்படி கேட்டுள்ளார். அதற்கு அவர் சிரிக்க முயல்கையில் மேசை மீது சரிந்து விழுந்துள்ளார். உடனே குடும்பத்தினர் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ வெளியாகி காண்போரை கண்கலங்க செய்துள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.